தட்டில் வரவியாச்சு. இனி அவனுக்குள்ளே போட போகிறோம். இப்போ ரெண்டு தட்டும் வச்சிருக்கு. பரவி விட்டுட்டு அடுப்புக்குள்ளே வைக்கிறத காட்டுறோம். உங்களுக்கு முதல் கீரை காட்டையில் இப்போ கீரையும் பீட்ரூட்டும் வச்சு இப்போ அடுப்பு பவரை குறைச்சி விட்டுருக்கேன். இது மந்தரின். இந்த மந்தரினை நாங்கள் தோலை எடுத்து உள்ளான இப்படி எடுப்போம். நான் இனி அவனுக்குள்ளே வச்சு எடுக்க போகிறேன். அந்த சூட்டு வைக்கையிலேயே இருக்கட்டும். எப்படி இனி அரைச்சி போட்டு உங்களுக்கு பாருங்க, எல்லா கலரும் நாங்கள். வணக்கம் நண்பர்களே, வாங்கோ. நான் இன்றைக்கு ஒரு விதமான இது செய்ய போகிறோம். அதுக்கு நான் தேவையான சாமான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். பீட்ரூட் ஒன்று, 3 கரட், இந்த சிவத்த கோவான்னு சொல்லி அதுவும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி இப்போ பாருங்கள். எல்லாத்தையும் நான் சீவி எடுக்க போகிறேன். சீவி எடுத்துட்டு என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நான் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இது எங்கண்ட வீட்டு தோட்டத்தான் சின்ன பீட்ரூட்டையும் இதோட சேர்த்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். அது எல்லாத்தையும் இப்போ தோலை சீவிட்டு இனி நாங்கள் இதான்றதை உங்களுக்கு காட்டுறோம். நான் இதை தோலை சீவி எடுக்கிறேன். எல்லாத்தையும் தோலை சீவி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் இதை சீவி எடுப்போம் பாருங்க. இதே போல் நாங்கள் சீவி எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம். பாருங்க, நான் கரெக்ட் எல்லாம் சீவி எடுத்துட்டேன். போடுறேன் பாருங்க. இப்போ இதை தட்டில் வடிவ பரவி விடுவோம். நார்மலாக இதில் வெயிலண்டா காய்ச்சி எடுக்கலாம், காய விடலாம். வெயில் இங்கே இல்லாதபடியாக நாங்கள் அவனுக்குள்ளே வைக்க போகிறோம். தட்டில் விரவியாச்சு. இனி நாங்கள் இந்த கோவாயை வெட்டி எடுப்போம். இந்த சிவத்த கோவா சீவி எடுக்க போகிறோம். கரைச்சி ஒரு இதால் சீவுறோம் பாருங்க. இது எல்லாத்தையும் சீவி அதே போல் நான் எல்லாத்தையும் சீவிட்டு காட்டுறேன். 250இல் அவனை விட்டுருக்குறேன். ரெண்டு பக்கம் நல்லா ஹீட்டு ஏறட்டுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம். பாருங்கள், இதையும் நான் சீவிட்டேன். இதையும் தட்டில் வடிவாக பரவி விடுவோம். இதை நாங்கள் இனி கொண்டே அவனுக்குள்ளே போட போகிறோம். 250இல் விட்டுனாங்க 100இல் மாற்றிட்டு 100இல் விட்டுட்டு வைக்க போகிறோம். ரெண்டு தட்டும் வச்சிருக்கு. நல்லா இதாண்டட்டுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் இல்லை 7 நிமிஷத்தால் பார்க்குறேன். உங்களுக்கு அப்போ காட்டுறேன். இப்படியே இதாண்டு வரட்டும். அங்கே இப்படி இதாண்டுட்டு திறந்து பார்ப்போம். பாருங்க, ஈரத்தன்மை இருக்கு. இன்னும் இதாண்டு போவோம். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிட்டு என்ன மிதாண்டையில் இன்னும் கொஞ்சம் அந்த இது இருக்குது ஈரத்தன்மை இதண்டோனும் வடிவாக கிளறி விட்டுட்டு நாங்கள் திரும்பவும் வைப்போம். இழுத்துட்டு இதாண்டோம் பாருங்க, இதுலேயும் ஈரத்தன்மை இருக்குது. கிளறி விடுவோம். 100லேயே நாங்கள் இதை விடுவோம். 100லேயே இருக்கட்டுங்க. இப்போ இருக்க பார்ப்போம். அரை மத்தியாலமாச்சு மொத்தமாக. நாங்கள் அதை இருக்க பார்ப்போம். 100லேயே இருக்குது. இப்படி இருக்குன்னு சொல்லி இதை இருக்க வெளியில் எடுத்துட்டு கிளறிட்டு திருப்பி வைப்போம். எப்படி வந்திருக்காங்க இதை கிளறி விடுவோம். கையால் வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, இன்னும் நல்லா இதாண்டோம், இன்னும் கொஞ்சம் இதாண்டோணும். ஈரம் இருக்குது, காயணும். வெயில் இல்லாதபடியாக நாங்கள் இப்படி வச்சுருக்கிறோம். இதை அவனுக்குள்ளே வைப்போம். கேரட்டையும் எடுத்துருக்கோம். கேரட்டும் கிளறி விடுவோம். பாருங்களா, அதையும் வடிவாக கிளறி விடுவோம். ஈரம் இருக்குன்னு இதையும் திரும்ப நாங்கள் அவனுக்குள்ளே வைப்போம். பாருங்க, ரெண்டையும் நான் இதாண்டுட்டு வச்சிருக்கு. இனி திரும்ப வந்து பார்ப்போம். பாருங்க, இப்போவும் நான் 100லாம் விட்டுருக்குறேன். 10-10 நிமிஷத்தில் நாங்கள் கிளறி விடுறது நல்லது. அதே போல் அரை மத்தியத்து பிறகு வெளியில் எடுத்துகிட்டு உங்களுக்கு இனி காட்டுறேன். இப்போவும் எடுத்து கிளறிட்டு ஆக கீழுக்கும் ஆக மேலுக்கும் இப்போ மாற்றி வச்சுக்கிறேன். இனி ஒரு 5 நிமிஷத்தால் இறக்க சரி. நார்மலாக ஒரு மணித்தியாலத்துக்கிட்ட ஆயிருக்கு. மொத்தமாக வரும். 100லேயே விட்டுருக்கு. அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்க போகிறேன். பாருங்க எப்படி புகை. ஓகே, பாருங்க இப்படி வறண்டு வந்துருக்கு. இதை இறக்கி எடுப்போம். எடுப்போம். காஞ்சி வந்துட்டு சூடாற ஓகே. இது சிலது இப்படி நல்லா இதாண்டுட்டு இப்படியே இதாண்டுட்டுக்கும் வரட்டுங்க. இது அதே போல் அடுத்ததையும் எடுத்து ஆற வைப்போம். இதையும் இதாண்டுட்டோம். இனி ஆற விடுவோம். ரெண்டும் சூடு ஆறட்டு, நல்லா காயட்டு. நாங்கள் இது வெளியிலேயே வைப்போம். பாருங்கள், இந்த பீட்ரூட்டை தோலை சீவுவோம். அதை அப்படியே சீவி எடுத்துட்டு கட்டராக சீவுறது ஓகே. எல்லாமே தோலுக்கும் கழுவும் போது கழுவிட்டு தான் நான் இதை சீவுறேன். ஏன்னு சொன்னால் இது அந்த கிரில்ல போடுறபடியாக திரும்ப கழுவ தேவையில்லை. தோல் சீவி எடுத்துட்டோம். இனி கட்டுறாலே தாண்டுவோம். இதான கையால் அப்படி வெட்டி எடுப்போம். பாருங்க, நல்ல ரோசாக தான் இருக்கு. இதையும் இப்படி தோலை சீவிட்டு வீட்டு தோட்டத்தானே சின்ன சீவி வச்சுக்கிறேன். இதில் பெருசும் எடுத்துருக்கிறேன். பீட்ரூட்டை சீவி சின்ன வச்சுருக்கோம் பாருங்க. இதையும் வேஸ்ட் பண்ணாமல் நாங்கள் எடுப்போம். இங்கே பீட்ரூட் வந்து 3 ரூபா, அதில் 3 ரூபா 4 ரூபா அப்படி வரும். ரெண்டாலும் நாங்கள் அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இதாண்டோம். மலிவண்டுட்டு இரண்டே இல்லாத இதையும் இதாண்டணும். இதே ஸ்ரீலங்காலேயோ இந்தியாலேயோ எத்தனையோ பேர் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி இதான்றது தான் நான் சிம்பிளாக உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதே போல் இனி பெருசையும் நாங்கள் சீவி நாங்கள் சீவி இதை எடுத்துட்டோம். இதை நான் புளிஞ்சு எடுத்துட்டு இதாண்ட போடுறேன். ரெண்டா இதில் ஈரத்தன்மை கூட புளிஞ்சு எடுத்துட்டு இதாண்டு புளிஞ்சு இதில் பழையில வச்சுட்டு சோஸ்லேயும் நாங்கள் இது செய்யலாம் கலர். ஆனால் அது கன நாளைக்கு வச்சுக்க இயலாது. ஒரு மாதத்துக்கு எல்லாம் உரிச்சிக்க வச்சு எடுக்கணும். இந்த பேப்பரில் போட்டுட்டேன். இதையும் வடிவ பரவி விடுவோம். பரவி விட்டுட்டு அடுப்புக்குள்ளே வைக்கிறது காட்டுறோம். ஏற்கனவே கழுவி பேக் பண்ணி வச்சுக்கு அதில் நான் கொஞ்சம் எடுக்கிறேன். அதையும் இதில் பாருங்க பரவலாக போட்டுட்டு உங்களுக்கு முதல் கீரை காட்டையில் இப்போ நான் கீரையும் சேர்த்து பீட்ரூட்டும் சேர்த்து திரும்ப நான் வைக்க போகிறேன். ரொம்பவும் நான் 200ல் விட்டுருக்கேன். இப்போ 100க்கு கொண்டு வந்துட்டு அதை வைக்க போகிறேன். 100 இல்லை, இப்போ 150ல் வைக்கிறேன். என்ன சொன்னால் பீட்ரூட் கீரையும் பீட்ரூட்டும் வச்சு இப்போ அடுப்பு பவரை குறைச்சி விட்டுருக்கேன். பீட்ரூட்டை கிளறி விடுவோம். ஸோ வெளியில் எடுத்துகிட்டு இருக்க கிளறி விடுவோம். பாருங்க எப்படி இருக்கான்னு இந்த கலரில் இருக்கு. என்ன கிளறி விடுவோம். இது உள்ளுக்கு வச்சுட்டு கீரை எடுப்போம். கீரையை பாருங்க இப்படி வந்திருக்கேன். பாருங்க இப்படி இலையாக வேற ஒன்று நொறுங்கி இதையும் வைப்போம். அதுக்குள்ளே கீழுக்கு தான் வச்சுருக்கணும். பார்ப்போம், ஒரு 10 நிமிஷத்தால் திரும்ப வந்து பார்ப்போம். இனி பார்ப்போம் எப்படின்னு. பாருங்க நல்லா இதாண்டு வந்திருக்கு. பீட்ரூட்டை மாற்றி கீழுக்கு வச்சுக்கிறேன். கொஞ்சம் இதாண்டோன்னு இதாண்டே சரியாக வரும். கீரையும் பாருங்க இலையிலெல்லாம் வாடி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஈரத்தன்மை போக எடுக்க சரியாக இருக்குது. அதில் கலர் செய்கிறதுக்கு நாங்கள் போட்டுக்கிட்டு இப்போ க்ரீன் டீ எடுத்துருக்கிறோம். நானும் மகனும் குடிக்க போகிறோம். அதுக்கு சமோசா குழச்சி வச்சுக்கிறேன். அதுவும் சேர்த்து சாப்பிட போகிறோம். பாருங்க இப்படி வந்துட்டேன்னு. இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். நிப்பாட்டிட்டு சூட்டிலேயே இதாண்டுட்டுக்கும். இது மந்தரின். இந்த மந்தரினை நாங்கள் தோலை எடுத்து உள்ளான இப்படி எடுப்போம். எடுத்து இதை வடிவாக காய வச்சு பவுடர் ஆக்கிட்டு உங்களுக்கு காட்டுறோம். முதல்ல அடுப்பு ஃப்ரை ஹீட் பண்ணியிருக்கு. இனி இதுக்குள்ளே கொண்டு வந்து இந்த மந்தரின் தோலை கொண்டு வந்து வைக்க போகிறோம். மந்தரின் தோலை அடுப்பை மாற்றி விட போகிறோம். ஒரு 100ல் விட்டுருக்கு. நான் இனி அவனுக்குள்ளே வச்சு எடுக்க போகிறேன். வெயில் இல்லாத காரணத்தால் நான் இதை அவனுக்குள்ளே நல்லா அவனை நல்லா ஹீட்டாக்கிட்டு குறைச்சி ஒரு 100ல் விட்டுட்டு காஞ்ச போல் வந்துடும். அதுக்கப்புறம் பவுடராக்க ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் நாங்கள் திருப்பி விட்டுட்டோம். ஒரு கொஞ்ச நேரத்தால் பார்ப்போம். இது தட்டை திருப்பி வைப்போம். தட்டை திருப்பிட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தால் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். பாருங்க, காஞ்ச போல் வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அப்படி அந்த சூட்டு வெக்கையிலேயே இருக்கட்டும். நாங்கள் எல்லா கலரையும் காய வச்சு எடுத்துட்டோம். பாருங்க, இதெல்லாம் அப்படி நல்லா இதாக வந்துட்டு கூட ஆனது கொஞ்சம் நல்லா இதான்னுட்டு காற்று பிடிக்க வச்சுட்டு நாங்கள் இதை இனி அரைச்சி போட்டு உங்களுக்கு பவுடர் எப்படி வருதுன்னு சொல்லி காட்டுறோம் பாருங்கள். இது வந்து எந்த ஒரு கலர், அதாவது எந்த ஒரு கலர்களும் நேச்சுரல் கலர் தான் இது. ஒரு கலப்படமும் இல்லை. அதாவது வேறு இதுகள் மற்ற எல்லாம் அந்த கெமிக்கல் அதுகள் சேர்த்தா கனகாலம் இருக்கும். இதே நாங்கள் ஜூஸாக எடுத்துட்டு காய்ச்சி அதுவும் செய்து வைக்கலாம். அது ஒரு மாதம் வச்சிருந்து பாவிக்கலாம். ஆக கூடினது ஒரு மாதம் 1.5 மாதம். அது அந்த தண்ணி லிக்விட்டாக இருக்க அது பிரிட்ஜுக்குள்ளே வச்சு பாவிக்கலாம். ஆனால் இது பவுடர்ன்றபடியாக நல்லா எவ்வளோத்துக்கு இதன்றோமோ நாங்கள் ஒரு வருஷத்துக்கிட்ட வச்சிருந்து பாவிக்கலாம். எப்படி இனி அரைச்சி போட்டு உங்களுக்கு எப்படி இதான்றன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதை காய வச்சதெல்லாம் இப்போ நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். அரைச்சி பவுடர் ஆக்க போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறேன். உனக்குள்ளே வச்சு நாங்கள் காய்ச்சி எடுத்ததை இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம் பவுடராக. பாருங்கள், மிக்சியெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து கொஞ்சம் அரிக்கிறதுக்கு அரித்தட்டு இப்போ நாங்கள் இதை அரைச்சி பார்ப்போம். பாருங்கள், முதல் நான் இந்த உரோஞ்சி இதை அரைக்க போகிறோம். நாங்கள் இன்னும் கொஞ்சம் அரைவிடுவோம், பொட்டை அரைக்கும். நாங்கள் அரைச்சிட்டோம். இது ஒருக்கா அரைச்செடுப்போம். அரித்தட்டுக்குள்ள போட்டு அரைச்செடுப்போம். எனக்கு ஒரு கொஞ்சம் கிடக்கு, அதையும் திரும்ப ஒருக்கா அரைப்போம். திரும்பவும் நாங்கள் அரைச்சிட்டோம். அதையும் அரைச்செடுப்போம். பாருங்க, இவ்வளோ கட்டு மிச்சம். இதை அரைக்கலாது, இதை எறிவோம் நாங்கள். இதை திரும்ப ஒருக்கா நாங்கள் பட்டை அரைப்போம் மிக்சியில் போட்டு வச்சுக்கிறோம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் கட்டி இருக்கு. பவுடர் ஆக்கும் இன்னும் எல்லாத்தையும் போட்டுட்டேன். திரும்ப பவுடர் ஆக்கும்.
பாருங்க, திரும்ப அரைச்சி எடுத்துட்டோம். இது ஒரு டிஷ்ஷுக்குள்ளே நாங்கள் போடுவோம். ஆரஞ்சு பவுடர் நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். அதே போல் இனி கரெக்டாக அரைச்சி பார்ப்போம். இதில் போட்டுட்டு மிக்சிக்குள்ளே போட்டுட்டு அரைப்போம். இங்கே இனி கரெக்டாக நான் அரைக்க போகிறேன். பாருங்க, அரைச்சி வச்சுக்கிறோம். இலையை அரைப்போம் நாங்கள் பச்சையை. பாருங்க, இதை மிக்சிக்குள்ளே போட்டுட்டு இலையை மிக்சிக்குள்ளே போட்டுட்டு இன்னும் இதை அரைக்க போகிறோம். அதெல்லாம் மிக்சிக்கு போட்டு இன்னும் அரைப்போம். இது அரைப்பட்டு வருது. அரைச்சது அப்புறம் உங்களுக்கு இப்போ இது ஒரஞ்சான், இது கரெக்டான், இது கீரையான். இனி பீட்ரூட்டும் வியலத் கலரும் இருக்குது. வியலத்தை இனி அரைப்போம். மிக்சிக்குள்ளே போடுவோம். இதில் இதை இப்போ நான் அரைக்க போகிறேன். எப்படி வருதுன்னு இதையும் வடிவை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் ஒரேஞ்ச் கலர், மஞ்சள் கலர், வியலத் கலர், பச்சை கலர், பீட்ரூட் கலர் அடிக்க போகிறேன். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். மிக்சிக்குள்ளே போட்டுட்டு இப்போ நாங்கள் எல்லா கலரும் அரைச்சி எடுத்துட்டோம். இது வந்து ஒரேஞ்சான் கலர், இது வந்து கரெக்டான கலர், இது கீரை கலர், இது வந்து சிவத்த கோவா கலர், இது பீட்ரூட் கலர். பாருங்க, எல்லா கலரும் நாங்கள் எடுத்துட்டோம். இனி இதை பாருங்க என்ன செய்கிறோம்னு சொல்லி எல்லா கலரும் நான் எடுத்து வச்சேன். அதில் ஒரு கிளாஸும் வச்சுருக்கேன் கலரு பக்கத்தில். இப்போ நாங்கள் இதை கரைச்சி பார்ப்போம் எப்படி கலர் வருதுன்னு சொல்லி. இது வந்து பச்சை கலர் இதுக்குள்ளே போடுறோம். ஒரேஞ்ச், பீட்ரூட் சிவப்பு கலர் போட்டு விட்டுருக்குறோம். வந்து வியோலட் கலர் போடுறோம். இது பாருங்க, கரெக்ட் கலர். அதாவது இதுவும் ஒரு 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 வித ஒரேஞ்ச் எல்லாமே போட்டுதான் தண்ணி விட போகிறோம். எப்படி கலர் மாறி வருதுன்னு பாருங்க. பாருங்க, எல்லாத்துக்கும் கலர் விட்டுட்டேன். இதை கலந்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இது கரெக்ட் கலர் பார்த்தீங்களா, ஒரேஞ்ச் கலராக இருக்குது. பாருங்க, இதான் ஒரேஞ்ச் கலர். கொஞ்சம் தான் போட்டு நான். பாருங்க எப்படி இருக்குன்னு. கீரையான் பச்சை கலர் பாருங்க, பச்சை கலர், க்ரீன் கலர்.
ஓரஞ்சு தோலான் பாருங்க, மந்தரின் இதான் கலர், சிவப்பு கலர், ரெட் கலர் பாருங்க, பீட்ரூட் ரெட் கலர் சூப்பராக வந்திருக்கு. இது வந்து கோவா, வியோலட் கோவா கலர். வியோலட் கலருக்கு கொஞ்சம் தேசிக்காய் விட்டு பார்ப்போம். பாருங்க பாருங்க, வியோலத்துக்கு நாங்கள் சித்திரம் விட்டால் இந்த கலரில் வரும். எல்லா கலரையும் இப்படியே பாருங்க, இப்படி வந்திருக்கண்டு. வியலட் கலர் இப்படி வந்திருக்கு. அதுக்குள்ளே கொஞ்சம் சித்திரம்னு கூட இந்த கலரில் வந்திருக்கு. இந்த கலரை வச்சு நான் ஏதாவது ஒரு பலகாரம் போல் செய்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்தொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.